இப்போ ஏராளமான சோஃபா செட்டுகள் இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நிறத்துலயும் ஒவ்வொரு ஒரு சோஃபா செட் இருக்குது. பிளாக் கலர் இருக்கு, ப்ளூ இருக்குது, ஏராளமான நிறத்துல இருக்கு. இதுல இப்ப என்ன விலை போகும் நார்மலா?
எங்கள்கிட்ட இப்போ சோஃபா செட்டில் 60,000 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ரைட்.
மற்றது இந்த லீவ்லெட்லேயே உங்களுக்கு சகல ப்ரைஸ்களும் போட்டிருக்கோம். நீங்கள் இதில் தாராளமாக பார்த்துலாம் தெரிஞ்சுக்கலாம். எங்கள்கிட்ட மினிமம் 60,000 ரூபாயிலிருந்து இருக்குது.
பார்த்துக்கொள்ளலாமா? ரைட். நல்லா இது நல்லா இருக்கு. நம்ம இருக்க. ரைட்.
இதுக்கெல்லாம் வந்து மற்ற 20 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்.
இருக்கலாமா?
2 இயர்ஸ் ஃபுல் வாரண்டி, 2 இயர்ஸ்.
எல்லாத்துக்கும் எல்லாரும்
மற்ற உள்ளுக்கு சர்ச்சருக்கு இல்லை, இது வந்து 78,000 ரூபா.
அது எல்லாம் ஒரு விலை தானே இல்லாட்டி? ரைட். டிவி இருக்கு, ஏசி இருக்கு, ஃப்ரிட்ஜ் இருக்கு, அனைத்து வகையான வகையில ஸ்மார்ட் போன்கள் விற்பனை செய்கிறார்கள். அதாவது குறைந்த தள்ளுபடியில தான். அண்ணா, இப்போ ஸ்மார்ட் போன் வெளியே பார்ப்போம் ஒன்றுண்டா.
ஸ்மார்ட் போன் இருக்கு எங்கள்கிட்ட. சாம்சங் இருக்குது.
ஆ
சாம்சங் வந்து 4 GB 64 GB இருக்குது. 37,000 ரூபாய்க்கு இருக்குது.
ஆ
A06 என்ற மாடல்லாம் இருக்குது எங்கள்கிட்ட இப்போ அவைலபிளா. மற்றது தேவையான அளவுக்கு ஸ்டாக் இருக்கு.
ஆ
வேணும்னா ஓட பண்ணி எடுத்துடலாம்.
ஆ
அதே மாதிரி TCL என்ற ஒரு மாடல் இருக்கு பாருங்க. 12 256 GB 47,000 ரூபா போகுது.
ஆ
உண்மையிலேயே நல்ல ஒரு குழாய்.
ஆ
எல்லாத்துக்குமே 1 இயர் வாரண்டி இருக்கு.
1 இயர் வாரண்டி.
மற்ற டெப் ஐட்டங்களும் எங்கள்கிட்ட இருக்குது. டெப்ல வந்து லெனோவா டெப் இருக்குது. 3 GB 32 GB டெப் 38,000 ரூபா போகுது.
இப்போ இந்த ஃபோன் வாங்கி
இதுல தவிர்த்து நாங்க இந்த லீவ்லெட்ல இந்த பிரைஸ் உங்களுக்கு கடைசியில அவர் காட்டுவார். இதுல இருக்கிறதெல்லாம் ஓட பண்ணி உங்களுக்கு எடுத்து தரக்கூடிய மாதிரியும் இருக்கும்.
ஹாய் வியூவர்ஸ், welcome இந்த Jaffna Boys channel. நீங்க சேனலுக்கு புதுசுண்டா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. அதாவது நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஸ்டோர் ரூம்ல வந்திருக்கிறோம். இந்த ஸ்டோர் ரூம் முதல் எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கஸ்தூரியார் வீதிக்கு அருகாமையில உள்ள கண்ணா திட்டி என்ற ஒரு ஒழுங்கையில தான் பார்த்தீங்கன்னா இந்த சொப் லாஜிக் ஸ்டோர் ரூம் என்ற ஒரு ஸ்டோர் ரூம் இருக்குது. அதாவது இங்க பார்த்தீங்கன்னா என்ன இது சுவாரஸ்யம் என்றால், அதாவது இந்த 2024 வருடாந்தம் இந்த வருட பிறப்பு இந்த வருடம் முடிகிற தருணம். அந்த வகையில இந்த வருடத்துல பாத்தீங்கன்னா நத்தார் பண்டிகையை முன்னிட்டு ஏராளமான அனைத்து வகையான ஸ்டோர் ரூம்லையும் பாத்தீங்கன்னா ஏராளமான விலைக்கழிவுல பாத்தீங்கன்னா பல இலத்திரனியல் பொருட்கள் விற்பனை செய்து கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா இங்கேயும் பாத்தீங்கன்னா 50% வரை பாத்தீங்கன்னா தள்ளுபடியில இலத்திரனியல் பொருட்கள் விற்பனை செய்து கொண்டிருக்கிறாங்க. ஃப்ரிட்ஜ் இருக்குது, ஏசி இருக்குது, ஃபேன் இருக்குது, சோஃபா செட்டு அனைத்து வகையான இலத்திரனியல் பொருட்கள் விற்பனை செய்து கொண்டிருக்கிறாங்க. மற்றது பாத்தீங்கன்னா டெலிவரி எல்லாமே இருக்குது. இது சம்பந்தமான விலைகள் மற்ற இது சம்பந்தமான டீட்டெயில்ஸை உங்களுக்கு நாங்கள் இந்த வீடியோவில் போட்டுக்கொள்கிறேன். இது சம்பந்தமான வீடியோ இருக்க போது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உங்களுடைய பேர்?
என் பேர் வாயிசன்.
ஆ
நான் இந்த சொப்ளஜி கம்பெனியில் மேனேஜராக இருக்கிறேன்.
ஆ ரைட்.
என்னென்னு சொன்னா சொல்லுங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா நத்தார் பண்டிகை முன்னிட்டு வருடாந்த விழாக்களில் பல பொருட்கள் விற்பனை செய்கிறீங்க. இப்போ நாங்கள் முதல்ல பார்த்தோம்னா டிவி இப்போ நார்மலாக என்ன ப்ரைஸில் போகுது?
இப்போ எங்கன்னா நத்தார் பண்டிகையும் மற்றது இயர் எண்ட் ப்ரொமோஷனையும் ஒட்டி இப்போ 50% வரைக்கும் விலை கழிவு கொடுக்குறோம்.
ஆ
முதல்ல 50,000 ரூபாய்க்கு வித்த இந்த நிக்கா என்று சொல்லி ஒரு துபாய் மேக் பிராண்ட் ஒன்று இருக்கு எங்கள்கிட்ட.
ஆ
இது முதல் 50,000 ரூபாய் வித்தனாங்க. இப்போ நத்தார் ஒட்டி 40,000 ரூபாய்க்கு 3 வருஷம் ஃபுல் வாரண்டி கொடுக்குறோம்.
ஆ ஆ
அதாவது பிசிக்கல் டேமேஜ் தவிர்த்து அடிச்சுழைச்சோ தண்ணி போல மற்ற தவிர்த்து மற்றும் போல ஃபுல்லா டிஸ்பிளே போர்டு எல்லாத்துக்குமா சேர்த்து 3 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்.
ஆ 3 வருஷம் வாரண்டி
ஓ, என்ன பிரச்சனை 3 வருஷத்துக்குள்ள உங்களோட பிசிக்கல் டேமேஜ் தவிர்த்து, அதாவது உடைச்சோ தண்ணி போயோ தவிர்த்து என்ன பிரச்சனைன்னு கொண்டு வந்தாங்கன்னு செய்யக்கூடிய பட்சத்துல செஞ்சு கொடுப்போம்.
எல்லாத்துக்கும்.
செய்யலாட்டிக்கு புது டிவி கொடுப்போம்.
ஆ ரைட்.
அப்படி இருக்குது. மற்ற எங்கள்கிட்ட இப்ப பேனசோனிக் டிவி இருக்குது, சாம்சங் எல்லா பிராண்டுமே எங்கள்கிட்ட இருக்குது.
எல்லாம் ஆ ரைட்.
ஆக விலை குறைவான இப்ப கஸ்டமர் எல்லா வகையான கஸ்டமரும் இருப்பாங்களான்னு விலை 40,000 ரூபாய்க்கு யாழ்ப்பாணத்துல ஸ்பெஷல் பிரைஸ்.
ஆ
இதை இந்த அளவுக்கு நல்ல ஒரு பிரைஸ் கொடுக்குறோம். மற்றது பேனசோனிக் டிவியும் இருக்குது எங்கள்கிட்ட.
ஆ பரசம்
இது வந்து 57,500 ரூபா போகுது. இதுக்கு 3 வருஷம் ஃபுல் வாரண்டி இருக்குது.
57,500. ஆ
இதெல்லாம் வந்து ஏஸ்டி டிவி.
ஆ சின்ன டம இப்போ ஒன்று போய்க்க சின்ன டமேஜ் வந்தாலும் இல்லை.
அங்கெல்லாம் 40 டேமேஜுக்கு ஒன்றுமே இல்லை.
ஆ
அதாவது வந்து பிசிக்கல் டேமேஜ் ஒன்றுமே ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
ஒன்றுமே இல்லை.
பிசிக்கல் டேமேஜ் இருக்கக்கூடாது. தண்ணி போயோ அடிச்சுடைச்சோ இருக்கு. நீங்க ஈரச்சீலால டிவியை துடைக்க கூடாது, ஒன்றுமே செய்யக்கூடாது. நீங்க டெய்லி ஒரு சும்மா நார்மலா துடைச்சுன்னு வந்தீங்கன்னா உங்களோட டிவியில டஸ்ட் படியா, டஸ்ட் படியாட்டிக்கு டிவியில பிரச்சனை வர்றது குறையும்.
ஆ இருக்கு.
மற்றது எங்கள்கிட்ட எல்லா சைஸ்லயுமே இருக்குது. 55 எல்லா சைஸ்லயுமே இருக்கு.
டிவி இருக்கு. ஆ ரைட்.
இது வந்து 43 இன்ச்சஸ் டிவி இருக்குது.
இதில் இதுவும் பார்க்கலாமா? யூடியூப்.
யூடியூப்போ எல்லாமே சகல வசதியும் இருக்கு. இன்டர்நெட் ட்ரைனிங். இது ஆண்ட்ராய்ட் டிவி இருக்குது.
ஆ ரைட்.
இது வந்து ஆண்ட்ராய்ட் வேர்ஷன் வரும். இதுல யூடியூப், ஃபேஸ்புக் சகலதும் இருக்கும்.
எல்லாமே பார்க்கலாம்.
அதே நேரம் நீங்கள் தேவையான ஆப்ஸை டவுன்லோட் பண்ணியும் பாவிக்கலாம்.
ஆ
அதாவது இப்ப நீங்கள் தேவைன்னு சொன்னா ஆப்ஸுக்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு ஆப் ஸ்டோரும் இருக்குது, பிளே ஸ்டோரும் இருக்குது.
ஆ
இந்த ஆப் ஸ்டோரும் இருக்குது, பிளே ஸ்டோரும் இருக்குது.
ம்
நீங்க ஆப்பிள்ல டவுன்லோட் பண்ற ஆப்ஸ் ஆப் ஸ்டோர்லயும் டவுன்லோட் பண்ணலாம். ஆண்ட்ராய்டுல டவுன்லோட் பண்றேன்னா ஆண்ட்ராய்டுலயே டவுன்லோட் பண்ணலாம். அதே மாதிரி எல்லாமே இருக்குது. அதே மாதிரி இதுல ஸ்டோரேஜும் இருக்குது. உங்களுக்கு இப்ப போன் மாதிரி தான் இது கிட்ட முட்டை. நீங்கள்
அண்ணா இப்போ டிவியோட ப்ரைஸ் என்ன மாதிரி போகுது?
இதுன்ற பிரைஸ் வந்து முதல் 1.20 போனது.
ஆ ரைட்.
இப்ப இந்த கிறிஸ்மஸ் ஆஃபருக்காண்டி 89,000 ரூபா போகுது.
உண்மையாண்ணா?
ஓ, இப்ப அவ்வளவு 50% வரைக்கும் நல்ல டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க.
ஆ
89,000 ரூபாய்க்கு 43 இன்ச்சு டிவி 3 இயர்ஸ் வாரண்டியோட எங்கேயுமே எடுக்க மாட்டீங்க. இதுக்கு ஃபுல் வாரண்டி இருக்கு. அதே மாதிரி சாம்சங் டிவி வந்து முதல் 1.70 போனது இப்போ 1.60 போகுது இந்த கிறிஸ்மஸ் ஆஃபருக்காண்டி.
ஆ
இதுல 32லயும் ஸ்மார்ட் டிவி இருக்குது. அது வந்து 50,790 ரூபா போகுது.
ஆ ரைட். ஆ 50,000.
மற்ற எங்கிட்ட 50 இருக்குது. இதுவும் ஸ்மார்ட் டிவி தான்.
இது இப்போ என்ன விட
இது வந்து முதல் 1.50 போனது. இப்ப இந்த கிறிஸ்மஸ் ஆஃபர்ல 1.24,500 போகுது. இப்ப அதே மாதிரி 55 இன்ச்சு இருக்குது, 65 இன்ச்சு இருக்குது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலை இருக்குது.
ஒரு விலையில இருக்கு. டிவி இருக்கு, ஏசி இருக்கு, ஃப்ரிட்ஜ் இருக்கு, அனைத்து வகையான வகையில ஸ்மார்ட் போன்கள் விற்பனை செய்கிறார்கள். அதாவது குறைந்த தள்ளுபடியில தான். அண்ணா, இப்போ ஸ்மார்ட் போன் விலையை பார்ப்போம் கொண்டு.
ஸ்மார்ட் போன் இருக்கு எங்கள்கிட்ட. சாம்சங் இருக்குது. சாம்சங் வந்து 4 GB 64 GB இருக்குது, 37,000 ரூபாய்க்கு இருக்குது. A06 என்ற மாடல்லாம் இருக்குது எங்கள்கிட்ட இப்போ அவைலபிளா. மற்றது தேவையான அளவுக்கு ஸ்டாக் இருக்கு, வேணும்னா ஓட பண்ணி எடுத்துடலாம். அதே மாதிரி TCL என்ற ஒரு மாடல் இருக்கு பாருங்க. 12 256 ஜிபி 47,000 ரூபாய் போகுது. உண்மையிலேயே நல்ல ஒரு குழாய். எல்லாத்துக்குமே 1 இயர் வாரண்டி இருக்கு. மற்ற டெப் ஐட்டங்களும் உங்கள்கிட்ட இருக்குது. டெப்ல வந்து லெனோவா டெப் இருக்குது. 3 GB 32 GB டெப் 38,000 ரூபாய் போகுது.
இப்போ இந்த போன்
இதுல தவிர்த்து நாங்க இந்த லீவ்லெட்ல இந்த பிரைஸ் உங்களுக்கு கடைசியில அவர் காட்டுவார். இதுல இருக்கிறதெல்லாம் ஓட பண்ணி உங்களுக்கு எடுத்து தரக்கூடிய மாதிரியும் இருக்கு.
நார்மலா பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் எல்லாம் திறந்து பார்ப்போம் உண்டு நார்மலா. இது என்னமா இப்போ?
இது வந்து டபுள் டோர் டிஜிட்டல் இன்வெர்டர், சாம்சங் பிராண்ட் வந்து சாம்சங் தான். இது வந்து 1,60,000 ரூபா போகுது. அது மட்டும் இல்லாம 20 வருஷம் வாரண்டி இருக்கு. ஃப்ரிட்ஜ் எல்லாத்துக்குமே 20 வருஷம் வாரண்டி கம்ப்ரஸருக்கு இருக்கு. இது டபுள் டோர்ல இது வந்து மேல டீப் ஃப்ரிட்ஜாவும் பாய்க்கலாம், நார்மல் இதாவும் பாய்க்கலாம், கண்ட்ரோல் பண்ணி பாய்க்கலாம். இந்த பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிங்கிள் டோர் இருக்குது. இப்ப ரெண்டு மூணு பேர் இருக்கிற ஆட்களுக்கு சிங்கிள் டோரே காணும். சிங்கிள் டோரை பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து 1 லட்சம் ரூபாய்க்கு 20 வருஷம் வாரண்டியோட இது கொடுக்குறோம் ஃபுல்லா. எல்லாத்தையும். இது 1 லட்சம் ரூபா போகுது. இது வந்து 1.60 போகுது. இது வந்து 2,70,000 ரூபா போகுது. எங்களை ஃப்ரிட்ஜும் வேற வேற இதுவெல்லாம் இருக்குது. நாங்க ஓட பண்ணி எடுத்து கொடுக்குறோம். இப்ப வந்த ஸ்டாக்ல கொஞ்சம் முடிஞ்சுது. ஓட பண்ணி எடுத்து கொடுப்போம். அந்த லீப்லெட்ல இருக்கு, அதன்படி நாங்க எல்லாம் பார்த்தோம். சாம்சங்ல இப்ப வாஷிங் மிஷினும் பாத்தீங்கன்னா இன்வெர்டர் டெக்னாலஜி வருது. இன்வெர்டர்னு சொன்னா உங்களுக்கு கரண்ட் சேமிக்கல, ஃப்ரிட்ஜ்ல வர மாதிரி இதுலயும் வருது. இப்ப 11 கிலோவே 1,15,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ரைட்.
வாரண்டி எல்லாமே இருக்குது. இது 11 கிலோ, இது 13 கிலோ. பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இல்லாம
அயன் பாக்ஸ்னா இப்போ என்ன மாதிரி?
அயன் பாக்ஸ் வந்து 3000 ரூபாயில இருந்து இருக்குது. ஒவ்வொரு விலைக்கு இருக்குது. 3000 ரூபா, 4000 ரூபாய்க்குள்ளேயும் இருக்குது.
4000 ரூபாய் இருக்கு.
எங்கள்கிட்ட கிச்சன் அப்ளிகேஷனும் இருக்குது. ப்ரெஷர் குக்கர் ஐட்டங்கள் இருக்குது. ப்ரெஷர் குக்கர் எல்லாம் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ல இருந்து போகுது. இதெல்லாம் 6000 ரூபாயில இருந்து டிஸ்கவுண்ட்ல போகுது.
6000 ரூபாய்.
மற்றது எங்கள்கிட்ட பெனசோனிக்கும் இருக்கு, மேக்ஸ்மோண்டையும் இருக்குது. மேக்ஸ்மோண்ட் இது வந்து 12,500 ரூபாய்க்கு இருக்கு. இது வந்து இப்ப முதல் இது மூன்று கப் வரும்.
இப்போ இதுக்கு நார்மல் எத்தனை கப் வரும்?
இது வந்து நீங்க ஜூஸ் அடிக்கிறதுக்கு பாவிக்கலாம், இது உளுந்து அடிக்கலாம், மற்ற இது மாவுள விளையாட்டு பாவிக்கலாம்.
மூன்று கப். ஆ.
இது வந்து ஒரிஜினல் ஜப்பான் டெக்னாலஜி. மோட்டருக்கு 5 வருஷம் வாரண்டி இருக்கு, பொடியலுக்கு 1 இயர் வாரண்டி இருக்குது. இது ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு முதல் 35,000 ரூபாய் போனது, இப்ப ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ல 28,000 ரூபாய் போகுது. அதே மாதிரி பெனசோனிக் ரைஸ் குக்கர்களும் இருக்குது.
ரைட்.
எல்லாம் உங்களுக்கு.
இதுக்கெல்லாம் டெலிவரி இருக்கும்?
சின்ன சின்ன சாமான்களுக்கு டெலிவரி இல்லை, பெரிய பெரிய சாமான்களுக்கு டெலிவரியில் அரேஞ்ச் பண்ணி தருவோம்.
ஆமாம். ரைட்.
இதெல்லாம் கையிலேயே கொண்டு போகக்கூடிய சாமான்கள். மற்ற மைக்ரோ ஓவன் எல்லாமே இருக்குது.
சாமான் தானாலும் சரி இல்லை கேஷ்.
மற்ற கேஸ் குக்கர்களும் இருக்குது. சிங்கிள் டபுள் பேர்னரும் இருக்குது. எங்கள்கிட்ட 3 பேர்னர்லயும் இருக்குது. ஒரு
இப்போ ஏராளமான சோஃபா செட்டுகள் இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நிறத்துலையும் ஒவ்வொரு ஒரு சோஃபா செட் இருக்குது. பிளாக் கலர் இருக்கு, ப்ளூ இருக்குது, ஏராளமான நிறத்துல இருக்கு. இதுல இப்போ என்ன விலை போகும் நார்மலா?
எங்கள்கிட்ட இப்போ சோஃபா செட்டில் 60,000 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ரைட்.
மற்றது இந்த லீவ்லெட்லேயும் உங்களுக்கு சகல ப்ரைஸ்களும் போட்டிருக்கோம். நீங்க இதில் தாராளமாக பார்த்துலாம் தெரிஞ்சுக்கலாம். எங்கள்கிட்ட மினிமம் 60,000 ரூபாயில இருந்து இருக்குது.
பார்த்துக்கொள்ளலாமா? ரைட். நல்லா நல்லா இருக்கு. நம்ம இருக்க. ரைட்.
இதுக்கெல்லாம் வந்து மற்ற 20 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்.
இருக்கலாமா?
2 இயர்ஸ் ஃபுல் வாரண்டி, 2 இயர்ஸ்.
எல்லாத்துக்கும் எல்லாரும்
மற்ற உள்ளுக்கிற சப்சருக்கு இல்லை, இது வந்து 78,000 ரூபா.
அது எல்லாம் ஒரு விலை தானே இல்லாட்டி? ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் இப்போ நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா சொப்லோஜிக்கில் இந்த ஸ்டோர் ரூம்ல நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஏராளமான பொருட்கள் குறைந்த விலையில தள்ளுபடி செய்து கொண்டிருக்காங்க. அதாவது 50% வரையான விலைக்கழிவில் இந்த குறைந்த விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோர் ரூம் கிழமையில 6 நாட்கள் திறப்பாங்க. விடிய மார்னிங் 8 ஓ கிளாக்ல இருந்து பின்னேரம் 7 ஓ கிளாக் மட்டும் இந்த கடை திறந்திருக்கும். இந்த கடையில டெலிஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 021 2219224, அதாவது 021 221 900 224 என்ற டெலிஃபோன் நம்பர் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களோட தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ளலாம். மற்ற டெலிவரி எல்லாம் இருக்குது. இது சம்பந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு இந்த காணொலியில் போட்டுக்கொள்கிறேன். இது சம்பந்தமான வீடியோ இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.